தனமா இவர் கொடுத்த பட்டம் நிஜம்தான் நாங்கன்னு நினச்சிக்கிட்டு அப்படின்னு நினச்சிருந்தேன்னா எவ்வளோ இழப்பாக இருக்கு எனக்கு பாருங்க. நான் அதெல்லாம் நம்புறது கிடையாது. நான் அதான் ஆமாம், உலகமே என் கூட இருந்த மாதிரி இருந்தது. அதனால அதில் நாயக நாயக பண்ணேன். சொல்லிக்கங்க என்ன வேணா. அதாவது எனக்கும் என்னை விட்டுட்டு போயிட்டார் இல்லையா, அதனால அவரை தான் முதல்ல பார்த்துக்கலாம். யாராவது ட்ராமா பார்க்குறதா இருந்தால் அங்கே வாங்க. என்னடா அது நல்ல காரியம் பண்ணுற இடத்துல இப்படி பேசுகிறேன். யாராவது இங்கே ஒரு இரநூறு வயசுக்காரர் ஒருத்தர் காட்டுங்க, அதை பற்றி பேச வேண்டாம். ஸோ இன்னொன்று ஒன்று அவரை பற்றி சொல்லணும். நான் மோகனை பற்றி சொல்லும்போது தெரிஞ்ச விஷயம் தெரியும், நான் எப்படி பேசுவேன்னு தெரியும். அவர் ஒரு கருத்து சொல்லுவார். நாங்கள் பேசுகிறது வந்து பல சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். இப்போ இவங்க அலையன்ஸை பற்றி சொல்லணும்னா அவங்க பல்லவ மகாராஜா எழுதின அது என்ன மத்த விலாச பிரகடனம், மத்த விலாச பிரகடனம் தானே இது. இவர் ராஜேந்திர பல்லவன் எழுதின ஒரு சமஸ்கிருத நாடகம், அதையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அவங்க. கிரேசி மோகனையும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பல்லவ நாட்டை சேர்ந்தவர்கள் தான். இவர் மயிலாப்பூர், அவர் அந்த பக்கம் மாபலிபுரத்துக்கிட்ட. ஸோ ரெண்டு பேருமே என்னை பொறுத்தவரையிலும் முக்கியமான ரைட்டர்ஸ். அந்த மாதிரி நாங்கள் பப்பு வெவ்வேறு சப்ஜெக்ட் பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய நாத்தியத்தை, இறை மறுப்பை அவர் ஏற்றுக்கொண்ட விதம் வந்து எனக்கு அவர் மேலே நம்பிக்கை ஏற்படுத்தி விட்டது. வணக்கத்திற்குரிய நம்பிக்கை அது. அப்படித்தான் நாங்கள் நண்பர்களானோம். எந்த நற்குணமோ துர்குணமோ அவரை பாதிச்சது கிடையாது. தான் I come with the packet, அதை எடுத்துக்குவார். அது மாதிரி அதே மாதிரி தான் அவர் வந்து தன்னுடைய கருத்தை திணிக்க மாட்டார். இவரெல்லாம் இல்லை, மோகன் அப்படி இல்லை, இவங்கெல்லாம் சண்டை போடுவாங்க கூட. மோகன் அப்படி இல்லை. அது அது என்ன கருத்து கேட்போமே அப்படின்னு கேட்பார். நானும் மோகனை கேட்டது அப்படிதான். இது ரெண்டு பேர் அறிவு வளர்ந்ததே தவிர மழுங்கவே இல்லை. அதற்கு அப்படி ஒரு சாணைக்கல், இதுல யார் கல் யார் கத்தின்னு எங்களுக்கே தெரியாது, எப்போ உரசிச்சுன்னு கூட தெரியாது எங்களுக்கு. ஆனால் ஷார்ப்பாக இருந்ததுக்கான காரணம் இந்த மாதிரி நட்புகள் தான். இந்த புஸ்தகத்தை போட வேண்டியது ரொம்ப முக்கியம். இங்கே இனிமே உவேசாலாம் வருவாங்களா தெரியாது. இந்த மாதிரி தான் இதை நம்ம தான் கடமையாக எடுத்து செய்யணும், அது பண்ணியே ஆகணும். அப்படி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி ஒருத்தர் பைத்தியக்காரத்தனம் நம்ம போய் தேடி ஊர் ஊரா தேடி இது பண்ணலைன்னா தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன மிஞ்சும் நம்ம?
இது நம்ம கடமை. இது நம்ம இருந்தோங்கிறத சொல்லிக்கிறதுக்கு இது மட்டும்தான் சான்று. நீங்கள் கல்லறையெல்லாம் காட்டக்கூடாது, சாம்பலெல்லாம் காட்டக்கூடாது. இதுதான் சான்று. இதுதான் நானும் எழுதுவேன். நீங்கள் பப்ளிஷ் பண்ணது தான் கரெக்ட். பத்து நாடகம் போடட்டும். இன்னும் நான் உங்ககிட்ட சொன்னேன், இன்னைக்கு ரெண்டு இளைஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, நீங்கள் இன்னும் நிறைய இளைஞர்களை சேர்த்துங்க அப்படின்னு அதை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் நிறைய நாடகத்தை போடட்டும், அதை போய் நீங்கள் பாருங்க. சோபா அந்த மாதிரி நீ பாருங்க. It is a virtuous cycle which you must continue. அது பண்ணியே ஆகணும். நான் வந்து சண்முனாச்சி மாதிரி நான் இந்த மேடையில் சண்முனாச்சி கூட வந்திருக்கேன், பாலச்சந்திர மோகன் கூட வந்திருக்கேன், மோகனுக்காக வந்திருக்கேன். இந்த இடத்துல எனக்கு நிறைய நினைவுகள் இருக்கு. அபூர்வ ராகங்கள், அந்த மிருதங்கம் வாசிக்கிறது, நினைத்தாலே இனிக்கும்.